ilayarajaவின் சகோதரர் gangai amaren. இவரும் ஒரு இசையமைப்பாளர், பாடகர், இயக்குனர், நடிகர் என பன்முகன் திறன் கொண்டவர். இவரது மூத்த மகன் venkatprabhu, இளைய மகன் premgi Amaran ஆவார். இவர்கள் இருவரும் சினிமாவில் தான் இருக்கிறார்கள். venkatprabhu நடிகராக அறிமுகமாக இப்பொழுது ஃபேமஸான இயக்குனராக வலம் வருகிறார். விஜயை வைத்து இப்பொழுது கோட் திரைப்படத்தை இயக்கி வருகிறார். படமானது செப்டம்பர் மாதம் ரிலீஸ் ஆக உள்ளது. தனது முதல் படமான வல்லவன் படத்திலேயே நல்ல நடிப்பை வெளிப்படுத்தியிருந்த அவருக்கு சென்னை 6,28,000 திரைப்படம் மிகப்பெரிய அடையாளத்தை பிரேம்ஜிக்கு பெற்றுக் கொடுத்தது. தொடர்ந்து அவர் venkatprabhu இயக்கும் அனைத்து படங்களிலுமே நடித்திருந்தார். venkatprabhu படங்கள் மட்டுமின்றி வேறு இயக்குநர்கள் படத்திலும் நடிக்க ஆரம்பித்தார். குறிப்பாக அவர் தனது கைகளை வைத்து செய்யும் ஒரு ஆக்ஷன் ரசிகர்களிடையே பிரபலம் அடைய வைத்துள்ளது. அதுவே அவரது அடையாளமாகவும் இருக்கிறது. பிரேம்ஜிக்கு 45 வயது ஆகிறது. ஆனால் திருமணம் செய்து கொள்ளாமல் இருந்தார். அது குறித்து அவரிடம் கேட்டால் நான் ஒரு முரட்டு சிங்கிள் என்று சொல்லி ஏதோ ஒரு காரணத்தை ஜாலியாக கூறிவிட்டு எஸ்கேப் ஆகிக் கொண்டே இருந்தார். premgi திருமணம் செய்து கொள்ளப் போகிறார் என்று சில நாட்களுக்கு முன்பு venkatprabhu அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். அதன்படி இன்று காலை திருத்தணி முருகன் கோவிலில் திருமணம் நடந்து முடிந்தது. நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் மட்டுமே இதில் கலந்து கொண்டனர். premgi Amaran திருமணம் செய்து கொண்டிருக்கும் பெண் பெயர் இந்து. அவர் சேலத்தை சேர்ந்தவர் என்றும் முதலில் அவர்தான் பிரேம்ஜியிடம் காதலை சொன்னதாகவும் சொல்லப்படுகிறது. அதேபோல் அவர் வங்கியில் பணியாற்றுபவர் என்றும் அவர்தான் திருமணத்தை சிம்பிளாக முடித்துக் கொள்ளலாம் என்ற ஐடியாவை சொன்னதாகவும் ஒரு தகவல் ஓடிக்கொண்டிருக்கிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.